வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் எண்ணும் எழுத்தும் பயிற்சி நூலில் பக்கம் அறுபத்தி ஏழில் இருக்கிற வளறரி மதிப்பீடு இரண்டுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புற்களின் மேல் முத்துக்கள் போன்று இருந்தவை எவை? பனித்துளி. ஊற வச்சு திறந்து ஆகிய பேச்சு வழக்கு சொற்களின் எழுத்து வழக்கு சொற்கள் பாருங்கள். ஊற வைத்து திறந்து தான், திறந்து கிடையாது, திறந்து. அடுத்து இந்த லைனை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். முளைப்பாரி பாடலில் உள்ள லைன்: கம்மந்தட்டை ரெண்டு எடுத்து கணுக்கணுவாக முறிச்சு வச்சு, சோளத்தட்டை ரெண்டு எடுத்து சொல சொலையாக முறிச்சு வச்சு. அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கிழமை கிழமை, ஊற வச்சு ஊற வைத்து. சரியா? கிழமை வராது, கிழமை. நீ வளர்க்க விரும்பும் மரம் அல்லது செடி எது, ஏன்? கொய்யா மரம். ஏனெனில் எனக்கு கொய்யா பழம் பிடிக்கும். சிம்பிளாக நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்து வெள்ளை வெள்ளையர் வண்ண வண்ண பச்சை பசேல் வர்ணனைகளுக்கு உரிய சரி சரியான சொற்தொகுப்பு என்னதுன்னா, வெள்ளை வெள்ளையர் என்பது கொக்கு, வண்ண வண்ண பூக்கள், பச்சை பசேல் என்பது வயல்வெளிகளை குறிக்கும். அதனால் ஆ என்பது சரியான விடை. ஒளி மரபு நாய்க்குட்டி குரைக்கும். காட்டில் யானைகளின் பிளிரல் சத்தம் கே கேட்டது. பா பாலன் தேர்வுக்காக இரவு பகலாக படித்தான். சரியா? சீரும் சிறப்புமாக வராது. அடுத்து ஒரே சொல்லால் நிரப்புக. பூக்களால் தொடுப்பது மாலை, ஒரு பொழுதை குறிப்பது மாலை. கிழமைகளில் ஒன்று திங்கள், நிலவின் மறுபெயர் திங்கள். அடுத்து பாருங்க, குறிப்புகளுக்கு ஏற்ற விடை நம்ம எழுதணும். நீல வண்ணமாய் நான் இருப்பேன், என்னில் புள்ளி உண்டு கோலங்கள் இல்லை, வானம். சரியா? அடுத்து மலையில் நானும் தோன்றிடுவேன், வளைந்து நெளிந்து சென்றிடுவேன், ஆறு. நீல வண்ண பறவை நான், என்னில் மிதந்து சென்றிடலாம், கடல். மழையோடு வந்திடுவேன், ஏழு வண்ணத்தில் திகழ்ந்திடுவேன், வானவில். அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. பத்தியில் உள்ள எதிர்ச்சொல் அங்கே, இங்கே, அங்கே, சில, பல, அங்கேயே இருக்குது. சரியா? அடுத்து பாருங்க, மலர்களால் உருவாக்கப்பட்ட இருசக்கர வாகனம். மலர்களால் என்னென்னலாம் உருவாக்கப்பட்டுச்சுன்னா தொடர்வண்டி, மகிழுந்து, மிதிவண்டி. இதில் மூன்றுமே உருவாக்கப்பட்டுச்சுனாலும் இதில் இருசக்கர வாகனம் வந்து மிதிவண்டி தான். அதனால் மிதிவண்டி. நம்ம மலர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு டபார்னு மகிழுந்துன்னு போட்டக்கூடாது. சரியா? பத்தியில் இடம்பெற்ற வர்ணனை சொற்கள் வண்ண வண்ண, செக்கச் சிவந்த, வெள்ளை வெளியேறன. அடுத்து முத்துக்குமாரி மலர் கண்காட்சியில் பார்த்தவை எவை? இதெல்லாமே பார்த்தா நடனமாடும் நீரூற்று, வெளிநாட்டு மலர்கள், வண்ண ஒளிக்காட்சி எல்லாமே. அடுத்து ஆதவனுக்கு இருபத்தி நான்கு ஐந்து இருபத்தி ஐந்து அன்று தான் செம்மொழி பூங்காவிற்கு செல்ல நேரம் கிடைத்தது. ஆனால் அவனுக்கு மரவள்ளி செடி கிடைக்கவில்லை. ஏன் அப்படின்னா இருபத்தி மூன்று மே பதினாறு அன்று முதல் இது நடந்தது. அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து மரவள்ளி செடி கொடுத்தாங்க. சரியா? இது வந்து இவன் வந்து மே இருபத்தி மூணு தான் போகிறாங்க.
மே பதினாறு டு இருபத்தி ஆறு வரைக்கும் நடந்த அன்னைக்கு போனவங்களுக்கு கிடச்சிது. ஆனால் இருபத்தி நான்கு போனதுனால கிடைக்கல இல்லையா? மே இருபத்தி மூன்று அன்று நடைபெற்ற கண்காட்சியில் மரவள்ளி செடி பரிசீலிக்கப்பட்டது. ஆதவன் மே இருபத்தி நான்கு அன்று சென்றதால் செடி கிடைக்கவில்லை. அடுத்து இந்த பகுதியை நல்லா வாசிச்சிடணும். இங்கிருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்கலாம். துறைமுகத்தில் எச்சரிக்கை கூண்டு எதற்காக ஏற்றப்படுகிறது? எச்சரிக்கை செய்வதற்கு. புயல் உருவாக காரணம் என்ன? குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை. அடுத்த மூன்று நாட்கள் என குறிப்பிடுவது, அதாவது பதினெட்டாம் தேதி இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை. அடுத்து கடலுக்குள் செல்ல வேண்டாம் என மீனவர்கள் எச்சரிக்கப்படுவது யார்? மீனவர்கள். கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ள பகுதிகளாக மதுரை, சேலம், கோவை, திருவண்ணாமலை ஆகிய பகுதிகள் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த வளறரி மதிப்பீடு நல்லா படித்து முழு மதிப்பெண்கள் பெற வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.